தங்கம் வழிந்தோடும் ஆறு, தங்கத்தை இலவசமாக எடுத்து செல்லும் மக்கள் வாழக்கூடிய நாடு எந்த நாடு, எந்த ஆறுல தங்கம் வந்து வழிந்தோடுது, எந்த நாட்டுல மக்கள் அதை இலவசமா எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கு நடப்பது தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தங்கம் வழிந்தோடக்கூடிய ஆறு எந்த நாட்டுல இருக்கு, அதை இலவசமா எடுத்து செல்லக்கூடிய மக்கள் எந்த நாட்டுல இருக்காங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். தங்கம் வழிந்தோடும் ஆறு முதலாவது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்கம் வழிந்தோடக்கூடிய ஒரு ஆறாக பார்க்கக்கூடிய ஆறு நம்ம இந்தியாவில தாங்க இருக்கு. இந்தியாவில குறிப்பா ஜார்க்கண்ட் மாநிலத்துல தான் இந்த ஆறு வந்து இருக்கு. ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஆரம்பிச்சு, அதாவது ஜார்க்கண்ட்ல இருந்து ஒடிசா வழியாக இந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடல்ல வந்து இது கறக்குது. இது வந்து அந்த பகுதியை வந்து முழுவதுமா எவ்வளவு தூரம் வந்து கரையை வந்து கடலுக்கும் இது ஆரம்பிக்கக்கூடிய இடத்துக்கும் உண்டான தூரம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 243 கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா இது பயணிக்கக்கூடிய தூரமாக பார்க்கப்படுகின்றது. தங்கம் வழிந்தோடும் ஆறு இந்தியா தான் நம்ம சொல்லிட்டோம். ஸோ தங்கம் வழிந்தோடக்கூடிய இந்தியாவில பல மர்மமான விஷயங்களும் பல அதிசயமான விஷயங்களும் பல ஆச்சரியமான விஷயங்களும் இந்தியாவில நிறைஞ்சு கிடக்கு சொன்னா அதுல மாற்று கருத்தே இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துல தான் இந்த ஆறு வந்து பயணிக்குது. கிட்டத்தட்ட 474 கிலோமீட்டர் ஜார்க்கண்ட்ல ஆரம்பிச்சு இது வங்காள விரிகுடாவை அடையக்கூடிய அந்த தூரமானது பாத்தீங்கன்னா 474 கிலோமீட்டர் தூரம் வந்து இது பயணிக்கக்கூடிய விதமா பார்க்கப்படுகின்றது. தங்கம் வழிந்தோடக்கூடிய இந்த ஆறோட பேரு ஸ்வர்ண ரேகா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 474 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இந்த ஆறுல தான் பாத்தீங்கன்னா தங்க துகள்கள் வந்து அதிகப்படியா வர்றதாகவும் தங்க துகள்களை மக்கள் வந்து எடுக்கிறதாகவும் பார்க்கப்படுகிறது. உண்மையாகவே இந்த ஆறு வழியாக தங்க துகள்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா தங்க துகள்கள் எப்படி வருது அப்படின்ற விஷயத்துக்காக இந்திய அரசாங்கம் 2012வது ஆண்டுல ஒரு இரண்டு குழு வந்து அமைக்கிறாங்க. அந்த இரண்டு குழு அமைச்சு அந்த இரண்டு குழு தங்கம் இந்த ஆத்துல எப்படி வருது அப்படின்ற விஷயத்த முதலாவது கண்டெடுக்கணும், அதாவது தெரியப்படுத்தணும், கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழு ஆராய்ச்சியில் ஈடுபடுத்துறாங்க. இரண்டு குழுக்களை அமைச்சும் அவங்களால பாத்தீங்கன்னா அந்த தங்கம் எங்கிருந்து டிராவல் பண்ணி இந்த ஆத்துல வருது, இதை எப்படி வந்து மக்கள் எடுக்கிறாங்கன்றத அவங்களால கண்டே பிடிக்க முடியல. தங்கம் எங்கிருந்து வருதுன்ற விஷயத்த அரசாங்கத்துக்கு அவங்களால தெரிவிக்க முடியாம போகுது. ஆனா இதுல மூலியமா தங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்து வழியா எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஸோ பல இந்த 474 கிலோமீட்டர் டிராவல்ல இந்த ஆறு கடக்கும் போது எங்கேயோ பாத்தீங்கன்னா அந்த காலத்துல தங்கம் எடுக்கிறதுக்காக சுரங்கம் தோன்றிருக்கலாம், இல்ல அந்த ஆறு வாழக்கூடிய பாதையில தங்க சுரங்கங்கள் தங்கங்கள் இருக்கக்கூடிய பகுதியா இருக்கலாம். ஸோ ஆறோட தண்ணி நீர்வீழ்ச்சி வந்து அடிச்சு வரதுல அதுல அரிப்பு ஏற்பட்டு மண் எப்படி மணல் எப்படி உருவாகி கன்வெர்ட் ஆகி வருதோ அது போல தங்கம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல இருந்து தங்க துகள்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து கடக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த ஆற்றங்கரையோட இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு முழு ஆதாரமாகவே அவங்களுடைய வாழ்வியல் ஆதாரமாகவே இந்த ஆறு திகழ்கிறதுன்னு சொல்றாங்க.
ஜனங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை முதல் சூரிய அஸ்தமானம் ஆகும் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆத்துல இந்த தங்க துகள்களை எடுப்பதற்காகவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பணியாற்ற விதமா பார்க்கப்படுகின்றது. இதன் மூலியமாக அவங்க வாழ்வாதாரம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த தங்கத்தை எப்படி எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அதிகாலை முதலே அவங்க ஆத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அதிகாலையில இருந்து சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் ஒரு ஃபேமிலி இணைஞ்சு இதை வந்து ஒரு பணியாகவே செய்யறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு தங்க துகள்கள் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்க துகள்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு அரிசியில பாதி அளவும் இல்ல ஒரு தானியத்துல பாதி அளவும் அந்த அளவு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா இவங்க இன்வெஸ்ட் பண்ணா கண்டிப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு அந்த அளவுக்கு தானிய அளவுக்கு தங்கம் கிடைச்சாலே போதும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வருமானம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மாதம் முழுவதும் அவங்க வேலை செஞ்சாங்கன்னு சொன்னா எவ்வளவு வருமானம் கிடைக்குமோ ஒரு குடும்பத்துக்கு, அந்த வருமானத்தை இந்த தங்கம் எடுப்பதன் மூலியமாகவும் தங்கம் கிடைக்கிறது மூலியமாகவும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்குது. ஸோ இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அரசாங்கம், அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன தடை விதிக்கிறாங்கன்னு சொன்னா, யாருமே வந்து பாத்தீங்கன்னா இதை போய் செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாது சொல்லிட்டு பல்வேறு தடைகளையும் பல்வேறு விதமான வழிகாட்டு முறைகளும் முன்னெடுக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா மக்கள் யாரும் விடுறதால, ஏன்னா இலவசமா தங்கம் வந்து ஆத்துல வருதுன்னும் போது அதை யார் எடுத்தா என்ன, என்ன பண்ணா என்ன, அதனால அரசாங்கம் வந்து இதை கண்டுக்காம விட்டுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜார்க்கண்ட் மாநிலத்துல இந்த நாம சொன்ன ஸ்வர்ணரேகா ஆறுல இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்தியாவுல தங்கத்தை எடுத்துட்டு தான் இருக்காங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் இதுவே ஒரு வேலையா அங்க ஆற்று ஓரம் இருக்கக்கூடிய மக்களின் முழு நேர பணியாக பார்க்கப்படுகின்றது. சோ நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல தங்கத்தை இலவசமாக மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்வர்ணரேகா ஆறு நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆற்றை சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வாழ்வாதாரமாகவே இந்த ஆறு திகழ்கிறது. ஏன்னா தங்க துகள்கள் இந்த ஆத்துல அதிகப்படியா கிடைக்குது. ஸோ அந்த கிடைக்கிற தங்க துகள்கள் அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து அதிகப்படியா வாங்குறதாவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ இதனால உண்மையாவே தங்கத்துகள் தான் வருது, ஒரிஜினல் தங்கம் தான் அது வருது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு லாஸ் எதுவும் கிடையாது. ஸோ கண்டிப்பா இதை வாங்கிக்கிறாங்க. இதன் மூலியமா அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வருமானமும் கிடைக்குது. ஸோ இந்த ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்வர்ணரேகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு தான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்தில் தங்கத்தை வழிந்தோடும் ஆறாக உருவாக்கி வைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம தங்கத்தை இலவசமாக தங்களுடைய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆறாகவும் திகழ்கின்றது. ஆனா இதுல என்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த தங்கம் எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்ற விஷயத்த யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ ஆனா தங்கம் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இன்னைக்கு விற்க தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் தெரியும். ஸோ தங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துல இலவசமாகவே நம்ம மக்களுக்கு கிடைக்குது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடந்து செல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.